பிரதீப் மிகவும் நேர்மையானவன். வீட்டிலும் சரி வெளியிலும் சரி எங்கு தப்பு நடந்தாலும் தட்டி கேட்கும் இயல்புடையவன். பிரதீப்புடைய அக்காவை பெண் பார்ப்பதற்கு வருகை தருவதாக தகவல் தெரிவித்தனர். மறுநாள் காலை, டேய் பிரதீப், உங்கப்பா பூ மட்டும் வாங்கிட்டு வர மறந்துட்டார். ஒரு நடை போய் வாங்கிட்டு வாடா என்றாள் பிரதீப்பின் அம்மா கௌசல்யா. என்னம்மா இப்போ போய் சொல்றீங்க? நான் அப்புறம் போய் வாங்கிட்டு வரேன்மா. இல்லடா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாங்க, சீக்கிரம் போ. என்ன பண்றது, வெறுந்தலையா ரம்யாவை நிறுத்த முடியுமா? பிரதீப் கிளம்பினான். சென்ற வாரம் அவனுடைய அக்கா ரம்யாவை பெண் பார்த்துவிட்டு போயிருந்தார்கள். பையனுக்கும் அவனது பெற்றோர்களுக்கும் அவளை பிடித்துவிட பணம், நகை சீர்வரிசையெல்லாம் பேசி முடிவாயிற்று. இன்று பையனின் அக்காவும் அவளின் கணவனும் வருகிறார்கள். பூ சற்று அதிகம் தேவைப்படுவதால் பக்கத்தில் உள்ள மார்க்கெட்டுக்கு செல்லலாம் என யோசித்து பஸ்ஸில் ஏறினான். அப்பொழுது அவனுக்கு எதிரில் உள்ள பெரியவரின் பையில் இருந்த பணத்தை ஒரு திருடன் திருடிவிட்டான். இதனை பார்த்த பிரதீப்புடனே அவனை கன்னத்தில் அறைந்தான். பணத்தை எடுடா! எந்த பணம்? அதற்குள் அந்த மனிதர் பையை தொட்டு பார்த்து அலறினார். பெரியவரே, இவன்தான் திருடிட்டான். என்னடா முழிக்கிற? எடு. பேருந்து நின்றது. அவன் பணத்தை எடுத்து தந்தான். இந்தாங்க பெரியவரே, பத்திரமா வச்சுக்குங்க. கண்டக்டர் பஸ்ஸை போலீஸ் ஸ்டேஷனுக்கு விடச் சொல்லுங்க. இவனை ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம் என்றான் பிரதீப். அதுவரை அமைதியாயிருந்த சக பிரயாணிகள் சலசலத்தார்கள். ச்சே, அங்க போனா லேட் ஆயிடும். ஆமா, அதான் பணத்தை திருப்பி கொடுத்துட்டானே, பேசாம விட்டுடலாம் என அங்குள்ளவர்கள் சொல்ல, இல்ல சார், இவன மாதிரி ஆளுங்களை சும்மா விட்டுடக்கூடாது. டிரைவர் சார், வண்டியை திருப்புங்க, பிரதீப் உறுதியான குரலில் சொன்னான். பேருந்து போலீஸ் ஸ்டேஷனை அடைந்ததும் அவனை ஒப்படைத்துவிட்டு ரிப்போர்ட்டும் எழுதி கொடுத்துவிட்டு பிரதீப் மார்க்கெட்டுக்கு போய் பூ வாங்கிக் கொண்டு வீடு திரும்பிய பொழுது மாப்பிள்ளை வீட்டார் அவர்கள் வந்திருந்தார்கள். பின் வாசல் வழியாக சமையலறைக்குச் சென்றான். ஏன் இவ்வளவு நேரம் என்றாள் கௌசல்யா. இல்லமா என்று நடந்ததை கூறினான். நமக்கென்னன்னு சும்மா இருக்க மாட்டியே. சரி சரி, முன்னால போய் அவங்களோட உட்கார். இவன் என்னோட பையன் பிரதீப் என்றார் சூரியகுமார்.
வணக்கம் என்று கை கூப்பினான். சிறிது நேரத்தில் மிதமான அலங்காரத்துடன் ரம்யா வந்தாள். டிபன் காப்பி முடிந்ததும் ஒரு முக்கியமான விஷயம் என்று ஆரம்பித்தாள் பையனின் அக்கா. என்னங்க, என்ன விஷயம்? ஒண்ணுமில்ல, என் தம்பிக்கு ஸ்கூட்டர் ஒண்ணு வேணுமாம், அதையும் லிஸ்டிலே சேர்த்துக்கச் சொன்னான். அன்னைக்கே எல்லாம் பேசி முடிவாயிடுச்சே, இப்ப என்ன திடீர்னு என்று சற்று வேகமாக பேசத் தொடங்கிய பிரதீப்பை கையமர்த்திவிட்டு சூரியகுமார், சரி வாங்கிக் கொடுத்துடறோம் என்றார். உங்க பையன் என்னமோ சொல்ல வந்தாரே. ஒண்ணுமில்ல, அவன் கிடக்கிறான், நீங்க சும்மா இருங்க. ஏற்கனவே நிறைய கடன் வாங்கித்தான் செய்யற நிலையில் இருக்கோம். இதுல நீங்க பாட்டுக்கு நினைச்சு நினைச்சு கேட்டா என்ன பண்றது என்று பிரதீப் சட்டென கூறிவிட்டான். ஊர் உலகத்துல யாரும் கேட்காததையா கேக்குறோம். என் தம்பிக்கு இன்னும் அதிகமா சீர்வரிசை செய்து பொண்ணு கொடுக்க தயாரா இருக்காங்க. அப்ப அங்கேயே போய் பொண்ணை எடுத்துக்குங்க என்றான் பிரதீப்.
இனிமே நீங்க கார் வாங்கி தந்தாலும் கூட உங்க பொண்ணு வேண்டாம் எங்களுக்கு என்று விருட்டென எழுந்தார்கள். சூரியகுமாரும் கல்யாணியும் மன்னிப்பு கேட்டும் சமாதானம் சொல்லியும் பயனில்லை. கோபமாக கிளம்பிவிட்டார். இப்போ போதுமாடா? உனக்கு இப்ப திருப்தியா? உன் கோபத்தை எந்தெந்த விஷயத்துல காட்டணுங்கிற விவஸ்தையே இல்லையா? பின்ன என்னப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்னா ஏதோ கொம்பு முளைச்சவங்க மாதிரி இஷ்டத்துக்கு டிமாண்ட் பண்ணணுமா? இதெல்லாம் நடைமுறையில இருக்கிறது தானேடா. நாம தான் தாழ்ந்து போகணும். என்ஜினியர் மாப்பிள்ளை நல்ல இடம், அதனாலேதான் இப்படி சொல்லியேதான் சீரழியறோம். கொஞ்சமாவது தன்மானத்தோட இருக்கணும்பா. இனிமே இவளுக்கு வர்ற ஒவ்வொரு வரனையும் இந்த மாதிரி விரட்டிரு, சந்தோஷமா இருக்கும் என்றாள் கல்யாணி கண்ணீருடன். ரம்யாவுக்கு கல்யாணம் முடியற வரைக்கும் நீ எதிலேயும் தலையிட வேண்டாம். பிரதீப்புக்கு மிகவும் வெறுப்பாயிருந்தது. செருப்பை மாட்டிக்கொண்டு வெளியேறி கால் போன போக்கில் நடந்தான். மனம் அலை பாய்ந்தது. அவசரப்பட்டு விட்டேனோ? சற்று பொறுமையாயிருந்திருந்தால் ரம்யாவிற்கு இந்த இடமே அமைந்திருக்கும். நோ, இது இல்லாவிட்டால் இன்னொரு இடம். அதற்காக அவர்கள் சொல்வதற்கெல்லாம் தலையாட்ட வேண்டுமா என்ன? யோசித்துப் பார்த்ததில் தான் நடந்து கொண்ட விதம் சரியானதாகவே பட்டது அவனுக்கு. அப்பொழுது பிரதீப் அவனை பார்த்தான். சற்று முன்னால் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கப்பட்டவன். அவன் பிரதீப்பின் அருகில் வந்து எகத்தாளமாகச் சிரித்தான். என்னவோ போலீஸ்ல விட்டுட்டா என்ன உள்ள தள்ளிடுவாங்கன்னு நீ நினைச்சியா? இன்ஸ்பெக்டரை கவனிக்க வேண்டிய விதத்துல கவனிச்சேன், வெளியே வந்துட்டேன். அதே சிரிப்புடன் கேவலமாக பேசி அங்கிருந்து கிளம்பிவிட்டான். பிரதீப்புக்கு ஒரே கோபம், உணர்ச்சிகள் வெடித்தன. திரும்பவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றான். வாங்க என்றார் இன்ஸ்பெக்டர். பெரியவர்கிட்ட இருந்து பணத்தை அடிச்ச ஒருத்தனை கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் கொண்டு வந்து ஒப்படைச்சேனே, என்ன சார் ஆக்ஷன் எடுத்தீங்க என்றான் நேரடியாய். ரிப்போர்ட் எழுதி கொடுத்தீங்க, அதோட விட்டுடுங்க. என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும். ஸ்டாப் it. அவன்கிட்ட இருந்து லஞ்ச பணம் வாங்கிக்கிட்டு சும்மா விட்டுட்டீங்க. நீங்களே இப்படி பண்ணினா சமுதாயம் எப்படி சார் உருப்படும்? மிஸ்டர், மைண்ட் your words. மேல ஏதாவது பேசுனீங்கன்னா உங்களை பிடிச்சி உள்ள தள்ளிடுவேன். தள்ளுங்க பார்க்கலாம். பிரதீப் கையை நீட்டி ஆவேசமாக பேசினான். இன்ஸ்பெக்டர் எழுந்து அவனது சட்டையை பற்றினார். 402, இங்கே வாய்யா, இந்த ஆளை லாக்கப்புல தள்ளு, அப்பதான் புத்தி வரும். பிரதீப்பிற்கு கோபம் கொப்பளித்தது. காரணமில்லாம ஒருத்தரை அரெஸ்ட் பண்ண முடியாது. ஸ்டேஷன் வந்து என்கிட்ட சட்டத்துக்கு புறம்பா பேசினதா கேஸ் புக் பண்ணிடுறேன் என்றார் இன்ஸ்பெக்டர். வீடு மகா அமைதியாயிருந்தது. கவலை முகத்துடன் கல்யாணி, ரம்யா. பிரதீப் தலைகுனிந்து உட்கார்ந்திருந்தான். எதிரே சூரியகுமார். அப்பொழுதுதான் அவனை ஜாமீனில் அழைத்து வந்திருந்தார். வீட்ல தான் உன் குணத்தை காட்டுறேன்னு நினைச்சா வெளியிலேயுமா? ஸ்டேஷன் வரைக்கும் வந்து எத்தனை அவமானம் முன்னால் என்றார் பிரதீப்பின் அப்பா. லஞ்சம் வாங்கிக்கிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் தப்பு செஞ்சவனை தண்டிக்காம விட்டுட்டார். அதை கேட்கப் போனேன். அவ்வளவுதான். உலகத்தில் தினம் எவ்வளவோ அநியாயம் நடக்குது. நீ ஒருத்தன் எதிர்த்து நின்று சாதிக்கப் போறியா? மௌனமாய் நின்றான். என்னதான் உன் தேவை? இந்த சமுதாயத்தை திருத்தணுமா? அவன் திடீரென உடைந்தான். இல்லேப்பா, இப்ப என்னோட தேவையெல்லாம் அக்கிரமத்தைக் கண்டு சீறி எழாத மனசு, மத்தவங்க போல எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு குட்ட குட்ட குனிஞ்சு தாங்கிக்கிற பொறுமை, யாரு எக்கேடு கெட்டு போனா என்ன, நம்ம வரைக்கும் நாம சந்தோஷமா வாழ்ந்தா போதுங்கிற சுயநலம், இதுதான் இந்த கணம் எனக்கு வேணும். அதை ஆண்டவன் கொடுத்தா போதும் என்று சொல்லிவிட்டு அம்மாவின் மடியில் அழுது கொண்டே படுத்தான் பிரதீப். அவனை பார்த்து ஆத்திரப்படுவதா இல்லை பரிதாபப்படுவதா என புரியாமல் நின்றார் சூரியகுமார்.